எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. நான்முகர், நாரணர், இந்திரர், ருத்திரர், புத்தர் முதல் இவர்கள் எல்லோரும் எந்த நிலையை அடைந்தார் என்று தெரிய விரும்புகின்றீர்களா? அதேபோல் ராமாயணம், இதிகாசம், மகாபாரத புராணங்கள், பாகவத மறைகள், 12 திருமுறைகள், மதத்தினுடைய சமயத்தினுடைய யோகம் ஞானத்தினுடைய எல்லை என்ன அப்படிங்கிறத பற்றியும், அதனுடைய வேத ஆகமத்தின் சாஸ்திரங்களுடைய எல்லை என்ன, இதனுடைய உண்மைகள்லாம் தெரிஞ்சுக்கணுன்னா வள்ளலார் அவர்கள் அருளிய எல்லாமல்ல சிவம் அருட்பெரும் ஜோதி ஆண்டவர் அருளிய சமரச சுத்த சத்திய சன்மார்க்கத்தில் வள்ளலார் அவர்கள் இதை பற்றி என்ன அழகாக கூறியிருக்காருங்கிறத பற்றி நம்ம தெளிவாக வந்து நமது அருட்பெருவெளி நடம் சேனலில் காணொலியில் பதிவிட்டிருக்கோம். அதனுடைய லிங்கை நான் கீழே வந்து கொடுக்குறேன். அதில் போயிட்டு எல்லாரும் பார்த்து தெளிவு பெறுங்கள். எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. திருச்சிற்றம்பலம்.